நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம லாஞ்சிடிக்கு வந்திருக்கேங்க. லாஞ்சிடிக்கு எதுக்கு வந்திருக்கேன்னா கருவாடை வாங்க வந்திருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் ஃபுல் எக்ஸ்போர்ட் ஆகுது பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு. இப்போ எங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதுதான் நெத்திலி கருவாடு, ஃபஸ்ட்டு குவாலிட்டி. பார்த்தாலே தெரியும் இது ஃபஸ்ட்டு குவாலிட்டி பால் நெத்திலின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், ஒவ்வொன்றும் அப்படியே அப்படியே நெய் மாதிரி இருக்கும். நீங்கள் போட்டு எடுத்தீங்கன்னு வச்சிங்கன்னா நெய் மாதிரி சாப்பிட்ற மாதிரி தாங்க இருக்கும். நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது, நீங்களே பாருங்கள். கையில் வச்சு காட்டுறோம் எவ்வளோ சைஸாக இருக்கும் பாருங்கள். இந்த உள்ளங்கை சைஸ் அளவுக்கு இருக்குது ஒவ்வொரு நெத்திலி. இதுதான் உண்மையான நெத்திலி, ஃபஸ்ட்டு குவாலிட்டி நெத்திலி. இப்போ பாருங்கள், இந்த கருவாடு பாருங்கள். இந்த கருவாடு பேர் கார கருவாடு, காரா காரான்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்களேன், அப்படியே பளிங்கி மாதிரி இருக்குது, அப்படியே அப்படியே டைமண்ட் மாதிரி மின்னுது பாருங்களேன். மற்ற ஊரில் வாங்கினா அப்படியே எல்லோ கலரில் இருக்கும். இதுதான் ஃப்ரெஷ்ஷுங்க. இதை ஒவ்வொன்றுமே அப்படியே ஃப்ரெஷ்ஷு, டெய்லி ஃப்ரெஷ்ஷு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே பாருங்கள், எல்லாமே போட்டு தான். அது எல்லாமே அங்கேருந்து உடனே உடனே பிடிச்சிட்டு வராங்க, காய போடுறாங்க, உடனே சேல் தான். இதில் பழைய மீன் பழைய கருவாடுலாம் கிடையாது, ஃப்ரெஷ்ஷு மீன் தான். ஃப்ரெஷ் மீன் எடுத்து அப்படியே போட்டு காய போடுறாங்க பாருங்கள். இது பாருங்கள் எவ்வளோ கருவாடு கடல் மாதிரி கொட்டி கிடக்கு.